ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் பதினெட்டு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். கட்டுப்பாடு சக்தியை அளிக்கிறது. ஒழுங்குமுறை அதிக வலிமையை அளிக்கிறது. ஒழுக்கம் தெய்வீகத்தை வெளிப்படுத்துகிறது. மக்கள் மகிழ்ச்சிக்காக இயங்குகிறார்கள். ஆனால் புலன்களுக்கு சுதந்திரம் கொடுப்பதன் மூலம் ஒருவர் அதை பெற முடியுமா? ஒருவர் ஒரு நாளைக்கு நான்கு வேளை உணவு உண்பதாலும், விலைமதிப்புள்ள கார்களில் பயணிப்பதாலும், பல அறைகள் கொண்ட மாளிகைகளில் வசிப்பதாலும் ஆனந்தமாக இருக்க முடியுமா? இல்லை. ஆனந்தம் என்பது மற்றவர்களுக்கு உதவுவதில்தான் இருக்கிறது. இது கொடுத்து உதவுவதால் கிடைக்கிறதே அன்றி பதுக்கி வைப்பதால் அல்ல. புலன்களுக்கு தீனி போடுவது மனிதனை மிருகமாக்கி அவனை கீழான நிலைக்கு தள்ளிவிடுகிறது. யோகி என்பவன் இறைவன் மீது மனதை நிலைநிறுத்துபவனே அன்றி உலகியலானவற்றின் மீது அல்ல. சததம் யோகினகா, அதாவது எப்போதும் யோகியாக இருக்குமாறு கீதை மனிதனுக்கு அறிவுறுத்துகிறது. ஆனால் மனிதன் காலையில் யோகியாகவும் நண்பகலில் போகியாகவும் இரவில் ரோகியாகவும் இருக்கிறான். இன்று மனிதன் இறை நம்பிக்கையும் இலட்சியங்களும் இன்றி வாழ்கிறான். தர்மம் அடித்தளமாகவும் மோட்சம் அதன் மீது எழுப்பப்படும் கட்டிடமாகவும் இருக்க வேண்டும். ஆனால் உலகம் இவ்விரண்டையும் புறக்கணித்துவிட்டு ஆனந்தத்திற்கும் மோட்சத்திற்கும் அர்த்தம் என்ற செல்வத்தையும் காமம் என்ற ஆசையையும் மட்டுமே நம்பியுள்ளது. தெய்வீக அருளுரை, ஏப்ரல் பதிமூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்று. ஒழுக்கம் என்பது உங்களின் ஒவ்வொரு செயலையும் நாள் முழுவதும் நெறிப்படுத்துவதாக இருக்க வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.